ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க பார்த்தா கல்யாணத்துக்கு எல்லாரும் தயாராகி உட்காந்துருக்காங்க. தாலி கட்டுற நேரமும் வரப்போது, பொண்ணு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் இங்க பார்த்தா தாமரைய கூட்டிட்டு வராங்க. தாமரையும் பார்த்து உட்காந்துருக்கவும் சரி மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி பார்த்தா மோகனாமதினி போய் சேதுவை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் ஆ சரி சாவித்திரி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மோகனா போய் சேதுவை கூப்பிடுறக்காண்டி போறாங்க. சேது ரூம்ல போய் பாக்குறாங்க, சேதுவை காணோம். சேது சேது அப்படின்னு சொல்லிட்டு தேடி பாக்குறாங்க, சேதுவை காணோம். வேகமா பார்த்தா மோகனா வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட என்னங்க சேது ரூம்ல இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும் என்ன மோகனா சொல்ற, பக்கத்துல எங்கேயாவது இருப்பான், கருப்பு எங்கே, கருப்புட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொன்னதும் இல்லைங்க கருப்பும் வீட்டுல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் என்ன சன்னாசி சன்னாசி இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கிட்ட பார்த்தா ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. சேது எங்க போனா, சேதுவும் கருப்பும் ஆள் இல்லையாமே வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொன்னதும் தெரியல என்ன இந்த தேடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசியும் பார்த்தா எல்லா இடத்துலயும் போய் தேடி பாக்குறாரு. சேது வீட்லயே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க சாவித்திரி காத்துக்கு பார்த்தா சேதுவை காணான்ற விஷயம் வந்துருது. என்ன நீ சொல்லிக்கிட்டு இருக்க, சேதுவை காணாமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கோவத்தோட கேட்கவும் இங்க பார்த்தா ஈஸ்வரி முகத்திலையும் சித்ரா முகத்திலையும் சிரிப்பு கடந்து தாண்டவம் ஆடுது. அப்படி போடு, கல்யாணம் பிடிக்காம சேது இந்த வீட்டுல இருந்து ஓடிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நினைச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் பார்த்தா மனசுக்குள்ள நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சன்னாசி சேது எங்கே போயிருக்கான்னு ஃபோன் அடிச்சு கேளு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொன்னதும் இங்கே பார்த்தா சன்னாசியும் ஃபோன் அடிக்கிறாரு. சேது பார்த்தா ஃபோன்ல பேசிட்டு எங்கே சேது போனா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சன்னாசி கேட்டுக்கிட்டு இருக்காரு. சித்தப்பா அந்த வீட்டுக்கு தான் சித்தப்பா வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும் அப்பதான் பார்த்தா சன்னாசி சொல்றாரு, அண்ணே சேது வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்க அண்ணனே அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்றாரு. இதை கேட்டதும் பார்த்தா ஈஸ்வரிக்கும் சித்ராக்கும் சந்தேகம் வருது. என்னது வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கானா, அப்ப இவ்வளவு நேரம் எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பார்த்தா பதட்டமா இருக்கு. இந்த சேது எங்க போயிருப்பான் இந்த நேரத்துக்கு, அதுவும் கல்யாண நேரத்துல இவ எதுக்கு வெளியெல்லாம் போனா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தமிழ் செல்வி வீட்டுல இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா தமிழை தேடுறதுக்காண்டி போகவும் தமிழ் பார்த்தா அந்த சுமங்கலி பூஜையில உட்காந்துருக்கவும் இவ இங்கே தானே இருக்கான், அப்ப சேது மட்டும் எங்க போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி யோசிச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா சேதுவும் கருப்பும் பார்த்தா ஆறுமுகத்தை கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஆறுமுகத்தை பார்த்ததும் பார்த்தா சாவித்திரிக்கும் தாமரைக்கும் தலையில இடியே இறங்குன மாதிரி ஆயிருது. இங்க ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு, சேது எங்க போன, தாலி கட்டுற நேரமா அதுமா, நீ எங்க போன அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும் அது ஒண்ணும் இல்லப்பா, கல்யாணத்துக்கு வர வேண்டிய ஒரு முக்கியமான ஆளை கூப்பிட மறந்துட்டாங்க, அதான் அந்த முக்கியமான ஆளை போய் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது சொல்லவும் இதை கேட்டது ராஜாங்க அப்படி யார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்க கேட்கிறாரு. இந்த நிக்கிறாருல இவர் பேர் ஆறுமுகம், இவர் தான் கல்யாணத்துக்கு தேவையான முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னடா பாத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா ஆறுமுகம் கன்னத்துல நாலு அப்பு அப்புனதும் இதை பார்த்துட்டு சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பார்த்தா கதியே கலங்கிருது. ஐயோ போச்சு, எல்லா உண்மையும் சொல்ல போறான் போல, எல்லா உண்மையும் சேதுக்கு தெரிஞ்சிருச்சு போல, அதான் இவனை இங்க கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நினைச்சுக்கிட்டு இருக்கு. சொல்றியா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும் அப்பதான் ராஜாங்கம், என்ன சேது, யாரு இவன், எதுக்கு இப்ப இவனை கூட்டிட்டு வந்திருக்க, என்ன பேசுறாந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், வா தாலி கட்டு, நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொன்னதும் அப்பதான் சாவித்திரி, ஆமா சேது, நேரம் ஆச்சு, நல்ல நேரம் முடிய போகுது, வா சேது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதும், அத்தை அத்தை பதட்டப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுங்க, அப்பதான் எனக்கு வர வேண்டிய முக்கியமான நல்ல நேரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும், என்ன சேது சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மோகனா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க சின்னம்மா, இவன் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா ஆறுமுகத்தை அடிக்கவும் ஆறுமுகம் எல்லா உண்மையும் சொல்றாரு. ஐயா, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நீங்க என்னை மன்னிச்சிடணும். அன்னைக்கு சேது தமிழ்ச்செல்வி கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காண்டி என்கிட்ட காலையில போன் வாங்கி பேசுனது இங்க நிக்கிற தாமரதாயா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொன்னதும் இதை கேட்டதும் பார்த்தா ராஜாங்கத்துக்கு பயங்கரமா கோவம் வருது.